வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது படிகாரம் சுத்தி செய்யக்கூடிய முறையை தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து படிகாரம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ரெண்டு விதமாக சுத்தி பண்ணலாம். பச்சை படிகாரமாக உபயோகப்படுத்துறதுக்கு பாலில் ஊற வச்சு எடுத்தாலே போதும். பொரித்த படிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இப்போ செய்யக்கூடிய முறை தான். படிகாரத்தை தூள் செஞ்சு ஒரு மண் சட்டியில் போட்டு சிறு தீயாக எரிக்கணும். படிகாரம் உருகிரும். உருகி மறுபடியும் கட்டி தர்மாக்கோல் மாதிரி வெயிட்லெஸ் ஆகிடும். அதில் நம்ம வந்து தர்மாக்கோல் மாதிரி வெயிட்லெஸ்ஸாக உள்ளதை மட்டும் சுரண்டி தனியாக எடுத்துக்கிறணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அந்த கெட்டியாக உள்ளதை எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். இந்த வெயிட்லெஸ்ஸாக உள்ளதை மட்டும் நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி வச்சுட்டோம்னா பொரித்த படிகாரம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இடங்கள்ல இதை நம்ம சேர்த்துக்கிறலாம். மூலிகை சாறு விட்டு காய்ச்சி அதில் பொரிச்சு எடுக்கக்கூடிய முறையும் இருக்குது. ஏதோ ஒரு முறையில் படிகாரம் பொரிச்சிருக்கணும். அந்த படிகாரத்தை தனி பஸ்பமாக செய்கிறதுக்கு கோழி முட்டையுடைய வெண்கருவோ அல்லது வேறு சில மூலிகைகளை விட்டு அரைச்சி புடம் போட்டு பஸ்பமாக்கி கொடுத்தோம் சொன்னோம்னா உள்மருந்தாக வெள்ளை, வெட்டை, நீர் எரிவு, நீர்க்கட்டு, அதுக்கப்புறம் அல்சரு, அதாவது வயிறு புண்ணு, வாய் புண்ணு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கலாம். வெளி மருந்தாக கொடுக்கும்போது இதை தண்ணியில் கலக்கி புண்புரைகளுக்கு கழுவுறதுக்கு உபயோகப்படுத்தலாம். அப்புறம் வாய் புண்களுக்கு இதை தண்ணியில் கலக்கி வாய் கொப்பளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி பல வகையாக இந்த மருந்தை நம்ம உபயோகப்படுத்தலாம். இந்த மருந்தை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு உபயோகப்படுத்திக்கோங்க. நம்மளுடைய சேனலுக்கு இது வரைக்கும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.